முதல்ல நமக்கும் இறைவனுக்கும் இடையே ஒரு நல்ல உறவு வரணும். அந்த கடவுள் எனக்கு நன்மை செய்வார் அப்படிங்கிறது உங்க அறிவுக்கு எப்ப புலப்படுதோ அப்ப நீங்க கேட்கறத விட்டுடலாம். ஏன், அவருக்கு தெரியுமே எனக்கு என்ன கொடுக்கணும்னு. ஆனா நம்ம அறிவுல அது உறுதியாக நம்புற வரைக்கும் என் தேவைகளை நான் கேட்கலாம். இப்ப எப்படி சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, குழந்தை குழந்தையாக இருக்க வரைக்கும் அம்மா பார்த்து பார்த்து ஊட்டுவாங்க. குழந்தை வளர்ந்துட்டானா அம்மா பசிக்குதுன்னு போது தான் சோறு போடுவாங்க. ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு. குழந்தைக்கு தூங்குச்சுன்னா எழுப்பி சோறு ஊட்டிடுவாங்க அம்மா. ஐயோ காலையில 8 மணிக்கு தூங்கின குழந்தை இன்னும் எந்திரிக்காம இருக்குது, அதனால எழுப்பி விடு முதல்ல அப்படின்னு ஒரு 2 மணி நேரம் ஆச்சோ இல்லையோ எழுப்பி பாலை கொடுத்து அப்புறம் மறுபடியும் அதை தூங்க வச்சிருவோம். ஆனா அதுவே குழந்தை வளர்ந்துட்டானா அவனா வந்து ஏமா அவரை நான் சாப்பிட்றேன்னா சாப்பிட்றேன் இரு, ஏன் கேட்கும்போது சாப்பாடு போட்டுருவோம், செஞ்சு வச்சிருப்போம் கேட்கும். அப்ப ரெண்டு அணுகுமுறை இருக்கு இல்லைங்களா? ஊட்டுவது ஒன்று இருக்கிறது, கேட்கும்போது கொடுப்பது ஒன்று இருக்கிறது. இங்க நாம கேட்டு கேட்டு பெற்று எனக்கும் அவனுக்கும் இடையே ஒரு உறவு வளரணுங்க. என்னுடைய அறிவுக்குள்ள என்னுடைய கடவுள் நான் எது கேட்டாலும் கொடுப்பார் அப்படின்னு உங்க அறிவுக்கு புலப்படணும். அது என்னைக்கு புலப்படுதோ, அதை எப்ப நீங்க உறுதியாக நம்புகிறீர்களோ அன்னைக்கு கையை விட்டுறலாம். எது இனிமேல் நான் கேட்க வேண்டியது இல்லையா, உனக்கு தெரியும், நீ பாத்துக்க, சரண்டர் ஆயிரும். அப்ப.